தனிப்பெருங்கருணை arutperunjothi. arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. அன்பு நிறைவான அனைத்து நல்ல உள்ளங்களையும் vallalar தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் மகாதேவ மாலையிலே 36வது பாடலை பற்றி சிந்திப்போம். 36வது பாடலை சிந்திப்போம். பாடலை முதல்ல படிக்கிறோம். அளவையெல்லாம் கடந்து மனம் கடந்து மற்ற அறிவையெல்லாம் கடந்து கடந்து அமல யோக உளவையெல்லாம் கடந்து பதம் கடந்து மேலே ஒன்று கடந்து இரண்டு கடந்து உணரச் சூழ்ந்த களவையெல்லாம் கடந்து அண்டபிண்டமெல்லாம் கடந்து நிறைவான சுகக்கடலே அன்பர் வளவையெல்லாம் இருளகற்றும் ஒளியே மோன வாழ்வே என் உயிர்க்குயிராம் வதியும் தேவே என்று பாடல் நிறைவாகிறது. இதுல எவையவையெல்லாம் கடந்து நிற்கின்றான் இறைவன் என்பதை இந்த பாட்டுல அழகா போட்டுக்கிட்டு வர்றார். ஒரு வார்த்தையா போட்டு எவையவையெல்லாம் கடந்து நிற்கின்றான், அளவையெல்லாம் கடந்து முதல்ல சொல்ற. அவன் அளவு காட்சி அளவு இருக்கு, அனுமான அளவு இருக்கு, பிரமாண அளவு இருக்கு. இந்த எந்த அளவையும் கடந்து நிற்பவன் இறைவன். அதனாலதான் அளவையெல்லாம் கடந்து. அடுத்தது மனம் கடந்து. இந்த மனம் எவ்வளவு தூரம் சிந்திக்குமோ அந்த மனம் சிந்திப்பதற்கு மனம் நினைப்புக்கு அப்பால் போய் விடுகிறான். மனத்தால் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மேல போயிடுறான். அதனாலதான் அளவையெல்லாம் கடந்து மனம் கடந்து மற்ற அறிவையெல்லாம் கடந்து. அறிவு வேலை செய்து அந்த அறிவினாலேதான் இறைவனை அறிய முயற்சிக்கின்றோம். அந்த அறிவிலையும் கண்டு அப்படியே இருத்தியதோட முடிச்சு விட முடியல. அதற்கு மேல அறிவு கடந்து நிற்கின்றான். ஆகையினாலதான் அறிவையும் கடந்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. அளவையெல்லாம் கடந்து மனம் கடந்து மற்ற அறிவையெல்லாம் கடந்து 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 போய் அமல யோக உளவையெல்லாம் கடந்து. இந்த அமல என்றால் மலம் அற்ற, அமல மல அமல, அமல என்பது மலத்திற்கு எதிரானது. அதனாலதான் மலம் அற்ற யோக முறையிலே நடந்து சீர்நிலை அந்த அதையும் கடந்து, அதாவது மலமற்ற யோக நிலையை கடந்து பதம் கடந்து அந்த சீர்நிலையையும் கடந்து, அதுதான் ரெண்டும் இங்க கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க?
அமலயோக உளவையலாம் கடந்து பதம் கடந்து, அந்த மலம் அற்ற யோகர்களுடைய உள்ளத்தை கடந்து பதம் கடந்து அந்த சீர்நிலை எல்லாவற்றையும் கடந்து மேலே ஒன்று கடந்து இரண்டு கடந்து அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த மேலே ஒன்று கடந்து இரண்டு கடந்துன்னா அதாவது ஒரு வேற ஒரு நிலையில ஒரு பொருளை சொல்றாங்க. அந்த பொருளையும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சகப்பாழ் சக நிலைப்பாழ் ஜீவ நிலைப்பாழ் வரப்புன்னு சொல்றான். சகநிலைப்பாழ் வரப்பு ஜீவநிலை பாழ் வரப்பு இந்த இரண்டையும் கடந்து என்று சொல்லுகிறார்கள். நம்ம சாதாரணமா பொருள் எடுத்தோம்னா ஒன்று இரண்டு கடந்து, இறைவன் ஒன்றாகவும் இரண்டாகவும் மட்டும் தானா இருக்கிறான், உலகுயிரா இருக்கிறான், இவை இரண்டும் கடந்தவனாகவும் இருக்கின்றான். இந்த ஒன்று இரண்டு, நாம் ஒன்று அங்கே உலகு இரண்டுன்னு வச்சுங்க, இந்த இரண்டையும் கடந்து நிற்பவன் அவன் இறைவன். அதனால ஒன்று கடந்து இரண்டு கடந்து உணரச் சூழ்ந்த களவையெல்லாம் கடந்து, அந்த உணரச் சூழ்ந்த உணர்வால் உணரப்படும் நிலைகளையெல்லாம் கடந்து, இந்த உணர்வால் உணர்ந்து கொள்ள முடியாத நிலைக்கு மேல இருக்குது, எல்லாவற்றையும் கடந்து இருப்பது இறைவன் என்பதை தான் இங்கு சுட்டுகிறார். இந்த உணர்வு சூழ களவு என்ற உண்மை உணர்வால் உணரும் நிலையெல்லாம் கடந்து, உணர்வால் உணரும் நிலையெல்லாம் கடந்து, இந்த அண்டபிண்டமெல்லாம் கடந்து, அண்ட நிலை உலக நிலை, உலகம் எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறது. இந்த பிண்டம் உடல்நிலை எல்லாவற்றிலையும் கடந்து நிற்கிறது. இந்த அண்டத்துக்குள்ள மட்டும் இல்லை, பிண்டத்துக்குள்ள மட்டுமல்ல, இந்த அண்ட பிண்டங்கள் எல்லாவற்றையும் இயக்குவனாக இயங்கிக் கொண்டிருக்கின்றான் இறைவன் என்பதுதான் இந்த அண்ட பிண்டம் எல்லாம் கடந்து, ஒன்று கடந்து இரண்டு கடந்து உணரச் சூழ்ந்த கலவையெல்லாம் கடந்து அண்டபிண்டமெல்லாம் கடந்து நின்ற கடந்து நிறைவான சுகக்கடலே. இவைகளெல்லாம் கடந்து நிறைந்து நிற்கின்ற சுகக்கடல், அந்த சுகத்தை கொடுக்கின்ற பெருங்கடல் அது. அதனாலதான் சுகக்கடலே என்று இந்த அண்டபிண்ட நிலைகளை எல்லாம் கடந்து நிறைந்த ஆனந்த கடலே. அடுத்து ஒரு வரி கொடுக்குறாங்க, அதுதான் முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய வரி. சுகக்கடலே அன்பர் வளவையலாம் இருளகற்றும் ஒளியே. இந்த அன்பர்களுடைய வளவு வளவு அந்த உள்ளத்திலே நிறைந்திருக்கின்ற அந்த இருள், அந்த இருளை எல்லாம் அந்த வளவு வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். அந்த வளைவு ஒவ்வொரு இதையும் ஒன்றொரு மறைப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த வளைவுக்குள்ளே இருக்கின்ற இருளையும் அவர்கள் அந்த கசடு, மனக்கசடு, அந்த உள்ள அறியாமை. அன்பர் வளவயலாம் இருளகற்றும் ஒளியே. ஒளி வந்து நேர்கோட்டில தான் போகும். ஆனா இந்த அருள் ஒளி எங்க வளைஞ்சு இருந்தாலும் அங்கேயும் போய் இருளகற்றும் என்பதை இங்கு காட்டுகிறார். ஒரு அந்த அறிவியலுக்கு மேல் கடந்த நிலை இது. அறிவியலிலே ஒளி நேர்கோட்டில தான் போகும், வளவுக்குள்ள போய் இருளகற்றாது. ஆனால் இந்த அருள் ஒளி வளவுக்குள்ளேயும் போய் இருளகற்றும் என்று காட்டு. அதுக்காக தான் அன்பர் வளவயலாம் இருளகற்றும் ஒளியே. அவர்கள் இந்த வளைவான மறைப்புக்குள்ளே இருக்கின்ற அறியாமையும் நீ அகற்றுகின்ற பெருமானே, இருளகற்றும் ஒளியாக இருக்கின்ற பெருமானே, மோன வாழ்வே உயிர்க்குயிராய் வதியும் தேவே. இது மோன வாழ்வு. மோன வாழ்வு என்பது மௌன நிலையிலே நிறைந்த ஒரு வாழ்வு. இந்த மோனத்தின் முதிர்ச்சி, மௌனத்தின் முதிர்ச்சி மோனம். மௌனம் என்பது பேசாதிருத்தல். மோனம் என்பது அந்த மௌன நிலையிலே ஒன்றையும் சொல்லி வெளியிட முடியாத இன்ப நிலையை அனுபவிக்கும் ஒரு களிப்பு, அது மோனம். அதனால்தான் அந்த மோன வாழ்வே உயிர்க்குயிராய் வதியும் தேவே. இந்த உயிர்க்கு உயிராக வதிகின்ற விளங்குகின்ற தேவு, வதிதல்னா விளங்குகின்ற, உயிர்க்குயிராக விளங்குகின்ற தேவனே என்று சொல்கிறார். உயிர், அந்த உயிர்க்கு உயிராக இருப்பதே அதுவும் நீதான். அதாவது இப்ப உயிர் எங்கே இருந்து கிடைக்குதுன்னா ஆன்மாவிலேருந்து தான் அந்த உயிருங்கிற சக்தி வருது. இந்த உயிர் என்கின்ற இயக்கம் ஆன்மாவின் வெளிப்பாடு. அந்த ஆன்மாவுக்கும் ஒளி கொடுக்கிறது இறைவன் தான். அந்த ஒளி எங்க இருக்கு? ஆன்மாவுடைய ஒளின்னா அது இறைவனுடைய ஒளி தான். அதனாலதான் உயிர்க்குயிராய்வதியும் தேவே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்மாவினுடைய ஒளியாகவும் அந்த ஒளியிலிருந்து வெளிப்படுகின்ற உயிராகவும் இந்த உயிர்க்கு உயிராக இப்படி நீ விளங்கும் தேவனாக இருக்கின்றாய், உயிர்க்கு உயிராக விளங்குகின்ற தேவே என்று நிறைவு செய்கிறார்கள். இப்ப பாட்டை திரண்ட கருத்தை பார்த்துட்டு வருவோம். திரண்ட கருத்தை பார்த்துட்டு வருவோம். அளவையெல்லாம் கடந்து, அதான் காட்சி, அனுமானம், பிரமாணம் என்ற அளவையெல்லாம் கடந்து, மனதை கடந்து, மற்ற அறிவையும் அறியப்படும் நிலைப்பாட்டையும் கடந்து, மலமற்ற யோக முறைகளையும் கடந்து, மனமாசற்ற யோக முறைகளையும் கடந்து, சீர்நிலை எல்லாவற்றையும் கடந்து, மேலும் 1 2 என்ற நிலையையும் கடந்து, உணராமல் உணரும் நிலையையும் கடந்து அண்ட நிலை பிண்ட நிலை எல்லாம் கடந்து நிறைந்த ஆனந்த கடலே, அன்பர் வளவையெல்லாம் இருளகற்றும் ஒளியே. அன்பர்களுடைய அறியாமை, வளவிலே இருக்கின்ற அறியாமை, மறைப்பிலே இருக்கின்ற அறியாமை இருளையெல்லாம் நீக்குகின்ற ஒளியே, மோன வாழ்வே, உயிர்க்குயிராய் விளங்கும் தேவே என்று நிறைவு செய்கிறார்கள். இந்த பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்து என்னன்னா, அளவு உளவு களவு எங்கும் நிறைந்து அன்பர்கள் உள் இருளை நீக்கும் ஒளியாக விளங்கும் நிலை கூறப்பட்டது. அதுதான் இந்த பாட்டு நமக்கு குறிப்பா உணர்த்துறது. அதற்கு மேல ஒரு நிலையை நாம இந்த பாட்டுல தெரிஞ்சுக்கணும். இந்த 36வது பாட்டு, இந்த 36 பாட்டு வரைக்கும் இந்த பரம்பொருளுடைய விரிவு நிலை காட்டப்பட்டு நிறைவு பெறுகிறது. இந்த பரம்பொருள் எப்படி எப்படியெல்லாம் விரிந்து விரிந்து விளங்குகிறது என்ற அந்த விரிவு நிலையை இந்த 36 பாடல்களும் நமக்கு காட்டியது. இதற்கு மேல ஒரு அடுத்த நிலைக்கு போறோம். அதிலிருந்து இனி வரும் பாடல்கள் எல்லாம் அந்த பரம்பொருளுடையில் விளங்கும் நிலையும், அந்த பரம்பொருள் உயிருள்ளேயும் உலகுள்ளேயும் விளங்கும் நிலையும், அருள் வழங்கும் நிலையும், உயிர்கள் வேண்டும் நிலையும் காட்டப்படுகிறது. வேண்டும் நிலையும் காட்டப்படுகிறது. ஆகையினால இத்துடன் இந்த 36வது பாட்டோட அந்த பரம்பொருளுடைய விரிவு நிலை நிறைவு பெறுகிறது. அதற்கு மேல் இனி பரம்பொருள் விளங்கும் நிலையையும் அருள் நிலையையும் உயிர்கள் வேண்டும் நிலையையும் இனி வரும் பாடல்களிலே பார்ப்போம் என்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.